சம்மர் டைமில் எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லாத்துக்கும் எப்படி நடக்குதான்னு தெரிலங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளை ஃபார்மில் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் போட்டு தான் ஃபிஷ் ப்ரீட் பண்ணுவோம். அதெல்லாம் சேலுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருப்பேன். சரி புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டை பண்ண போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மௌலி, ஜாப்பனீஸ் கோய் கார்ப்பு இந்த மாதிரி நிறைய வெரைட்டி கலந்து கலந்து விட்டுருந்தோம். அது இல்லாமல் வெயில் தாக்கம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நிறைய ஃபிஷ்ஷஸும் அடி வாங்கிருச்சு. அது இல்லாமல் இங்கே பாருங்களேன், விட்டோன்னே இப்படி நல்லா ஓடி பிடிச்சி நல்லா புஜி புஜி விளாண்டுட்டு இருக்கா. ஏன்னா அப்புறமேட்டு தாங்க பார்த்தேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் சரி பாண்டை விசிட் பண்ணலாம், ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோன்னே அதில் இருந்த மான்ஸ்டர் ஃபிஷ், மான்ஸ்டர் ஃபிஷ்னால் கொஞ்சம் பெரிய சைஸு, அது அப்படி செத்து போய் கிடந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும். நம்மளோட ஃபார்ம்லேயே வந்துட்டு ஜாப்பனீஸ் கோய் கார்ப்பு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது கம்மி ப்ரைஸில் வேணும்னா எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள், நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இந்த ஃபிஷ்ஷு பார்த்ததுலேருந்து எனக்கு இனிமேல் இந்த பண்ண போடலாமா வேணாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டே வந்துருச்சுங்க. ஏன்னா இந்த சம்மர் சீசனில் வந்துட்டு ஃபிஷ்ஷஸ்லாம் ரொம்ப ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் அந்த பாண்டுக்கு நான் ஆழம் வேறு எதுவுமே வைக்கல. ஃபிஷ்ஷு வளர்க்கலாம், அதுக்கு நம்ம ரொம்ப கேர் பண்ணிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சும்மா அசால்ட்டாக விட்டால் இந்த மாதிரி தாங்க நிறைய ஃபிஷ்ஷஸ் அடி வாங்கும். அப்புறம் என்ன, அந்த ஃபிஷ்ஷுக்கு கடைசி இறுதி சடங்கு, மரியாதை, அஞ்சலி எல்லாமே செலுத்தி அதை கொண்டு போய் கடைசியாக நம்மளோட கார்டன்லேயே வந்துட்டு பின்னாடி ஒரு இடத்துல புதைச்சாச்சு. அதை வேறு புதைக்கக்குள்ளே நான் வேறு தோண்டி தோண்டி வேறு பார்த்துட்டு இருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாளாக நம்ம கூடயே ஃப்ரெண்ட்லி அட்டாச்மெண்ட் இப்போ நம்மளை விட்டுட்டு போகல ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அப்புறம் என்னங்க, அதை புதைச்சிட்டு எனக்கு சத்தியமாக டூ டேஸ் சாப்பிடவே வரலைங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் அப்டேட்டில் சந்திக்கிறேன். அதுவும் இல்லாமல் இது சம்மர் டைம் வேறு, எல்லாரும் பார்த்து வெளியே சுற்றுங்க, ரொம்ப வெயில சுற்றாதீங்க, ஓகேங்களா. அது இல்லாமல் ஃபிஷ் க்ரோத் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அதுக்கு தேவையான என்னென்ன கேர் எடுத்துக்கணும் அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாம் பார்த்து க்ரோத் பண்ணுங்கள். ஓகே கைஸ், எல்லாம் வீட்டில் சேஃபாக இருங்க. பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.